ஏதாவது ஒரு பொருள் வந்து ஏதாவது ஒரு தாந்திரிகமோ வழியோ ஏதோ ஒண்ணு கிடைச்சு நம்ம கடனெல்லாம் அடைஞ்சு ஒரு நிம்மதியான வாழ்க்கை நம்ம வாழ மாட்டோமா அப்படின்னு பல பேருக்கு வந்து ஒரு பயங்கரமா வந்து ஒரு உத்வேகத்தோட இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னாக்க, நிறைய பொருட்கள் இருக்கு. நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ணக்கூடிய சில பொருட்களை வச்சு நம்ம வந்து நிறைய தாந்திரிக பரிகாரத்தை பண்ணி எல்லா பிரச்சனையில இருந்து வெளியில வர முடியும். அதனால பிரச்சனையை கண்டு நீங்க பயந்து ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. தவறான முடிவும் எதுவும் எடுக்க வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதெல்லாம் வந்து பழங்காலத்துல உபயோகப்படுத்தின மெத்தடு. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை தான் காமிக்குது. பைத்தியகாரத்தனமோ இதுவோ மூட நம்பிக்கையோ கிடையாது. இது வந்து கட்டாயம் வந்து இதெல்லாம் இருக்கு. இதை நம்பினவங்களுக்கு வந்து கட்டாயம் இது கை கொடுக்கும். இதனால உங்களுக்கு வந்து இதை செய்யறதுனால உங்களுக்கு நஷ்டம் எதுவும் ஆக போறது கிடையாது. ஓகேங்களா? அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வந்து நிறைய தாந்திரிக பரிகாரத்தை வந்து நான் என் சேனல்லையும் சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எந்த சமயத்திலும் வந்து இந்த தாந்திரிக பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்கு யூடியூப் சேனல் மூலமா வந்து நான் நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். கட்டாயம் எல்லா பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்து நீங்களும் சந்தோஷமா வாழ்வீங்க. வீடியோவை பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னுடைய பேர் mala shan DIVINE BLISS. பாருங்க, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இதை தவிர ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே லைஃப்ல நமக்கு என்னென்ன தேவை இருக்கோ அந்த பரி அதுக்கான அதை நிறைவேற்றுறதுக்கான பரிகாரங்கள் நிறைய போட்டிருக்கேன். கட்டாயம் வந்து இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு பலன் அளிச்சிருக்கு. நிறைய பேர் எனக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஆன்மீக பொருள் வாங்கினவங்க நிறைய பேருக்கும் வந்து நிறைய பலன் கிடைச்சிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது கூட இல்லாம உங்களுக்கு ஒருவேளை வந்து இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ணி ஒன்றும் சரியாகலைனாக்க நீங்க எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். அதை வச்சு சுவிட்ச் வேர்டு கற்றுக் கொடுப்பேன், மந்திரம் கற்றுக் கொடுப்பேன். அதை வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் அடுத்த கட்டமா நம்ம வந்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துடலாம். அதனால எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியமோ தவறான முடிவு எடுக்க வேண்டிய அவசியமோ கிடையாது. இந்த வீடியோ பாக்குறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கூட சொல்லுங்க. எல்லாருக்குமே வந்து எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான பிரச்சனைகள் இருக்கும். அதுல இருந்து வெளியில வர முடியும். அமைதியான ஒரு வாழ்க்கையும் நல்லா வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் நம்மளால வாழ முடியும். ஓகேங்களா? இப்ப நான் வந்து உங் நம்ம வீட்டுல வந்து கிச்சன்ல உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு இரண்டு பொருட்கள் அதோடைய இதை பத்தி தான் நான் இங்க சொல்ல போறேன். அதை வச்சு நீங்க வந்து எப்படி எப்பேற்பட்ட தாந்திரிக பரிகாரத்தை பண்ணிக்கலாம் அப்படிங்கறதான் சொல்ல போறேன். ரொம்ப அமை இதெல்லாம் ரெகுலரா பண்ணிட்டு வாங்க. இது பிரச்சனையே வராமையே நம்ம முன்னாடியே தடுத்துடலாமே. அதனால நல்ல பரிகாரம் அது, இதை பண்ணி பாருங்க. சால்ட், அதாவது கல்லுப்பு, இதுக்கு வந்து இருக்கிற பவர் வந்து எங்கேயுமே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட பவர். இதுக்கு என்ன பவர் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எந்த நெகட்டிவிட்டிஸ் இருந்தாலும் எந்த தீய சக்தி இருந்தாலும் அதை கிளீன் பண்ணி அனுப்பி விட்டுடும். அடுத்தது வந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும், பாதுகாக்கும். நெகட்டிவிட்டியே நம்ம கிட்ட, தீய சக்தியே நம்ம கிட்ட நெருங்காம நம்மளை பாதுகாக்கும். அடுத்தது வந்து என்ன பண்ணும்னாக்கா, நமக்கு வந்து நம்ம கிட்ட சில தடங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பணம் வராம, பணமே வந்து பணத்தை நம்மளால வந்து என்ன பண்ணாலுமே உழைச்சிட்டே இருப்போம், ஆனா பணம் தங்காது. இது எல்லாத்தையும் வந்து அது செய்யறதுக்கான வழிமுறையெல்லாம் காமிக்கும் நமக்கு. இந்த சால்ட்டை வந்து நம்ம எப்படியெல்லாம் உபயோகப்படுத்தலாம், எந்தெந்த இடத்துல வச்சா என்னென்ன இருக்கும் அப்படிங்கறத சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து வீட்டுல வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய வரவங்க போறவங்க இருப்பாங்க. என்ன மைண்டோட வராங்க, எப்படி போறாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாருமே வந்து நல்ல விதமா மைண்டோட தான் வருவாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னாக்க, ஒரு நாலஞ்சு கண்ணாடி பவுல் எப்பவுமே வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டுல எப்பவுமே கண்ணாடி பவுல் இருக்கணும். கண்ணாடி பவுல்ல வந்து சால்ட்டை வந்து ஃபில்அப் பண்ணிட்டு ஃபுல்லா ஃபில்அப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நம்மளுடைய என்ட்ரன்ஸ் கிட்டக்க, என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள நுழையும் போது கண்ணில் படுற மாதிரி ஒரு கப்புல கண்ணாடி பவுல்ல வைங்க. பெட்ரூம் இருக்கு பாத்தீங்களா, அங்க ஒரு கண்ணாடி பவுல்ல வைங்க. கிச்சன்ல ஒரு கண்ணாடி பவுல்ல வைங்க. வேற ஏதாவது இன்னொரு ரூம் இருந்ததுன்னா அங்க ஒரு கண்ணாடி பவுல்ல சால்ட்டை வைங்க. இது என்ன பண்ணும்னாக்க அந்த இடத்துல இருக்கிற எல்லா நெகட்டிவிட்டிஸையும் எடுத்துரும். இதை தவிர உங்க வீட்டுக்கு வந்து வரவங்க போறவங்க யார் வந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆர்குமெண்ட்டோ ஒரு சண்டையோ எது நடந்தாலுமே அதை வந்து ஒரு நியூட்ரலைஸ் பண்ணி, அதாவது சுமூகமாக்கி அதை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணிடும். அங்க இருக்கிற நெகட்டிவ் எல்லாத்தையுமே, நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். நீங்க வச்சு பாருங்க தெரியும். சில பேருக்கு ஒரு ரூம் தான் இருக்கும், அந்த ஒரு ரூம்ல வைங்க சால்ட்டை. இதை வந்து என்ன பண்ணணும்னாக்க, வாரத்துல ஒரு நாள் இந்த பழைய சால்ட்டை எடுத்து வீட்டுல இருந்து வெளியில போய் கொட்டிடுங்க. கண்ணாடி கிண்ணத்தை வாஷ் பண்ணி தொடச்சிட்டு திருப்பி புது சால்ட்டு வைங்க. இது வந்து இந்த மாதிரி வச்சுட்டே வரும்பொழுது உங்க வீட்டுல வந்து எந்த விதமான பிரச்சனையுமே வராது. மனசு மன பிரச்சனையோ, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையோ, பண பிரச்சனையோ, எந்த விதமான பிரச்சனையும் வராது. எந்த தீய சக்தியுமே உங்களை வந்து நெருங்கறதுக்கு முடியாது. அந்த மாதிரி இன்டென்ஷனோட வீட்டுக்குள்ள யாருமே வரவும் முடியாது. வந்தாலும் இது ரிமூவ் பண்ணிடும். ஆச்சா, அடுத்தது வந்து டெய்லி வந்து ஒரு கைப்பிடி சால்ட் எடுத்து மக்குல வாட்டர் இது குளிக்கிற தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து கலந்துக்கோங்க. அது கரைஞ்ச உடனே எடுத்து மேலே ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா ஃபர்ஸ்டே மக்குல வந்து ஒரு கைப்பிடி சால்ட்டு கலந்து வச்சிருங்க. சில பேர் கிண்டல் கேலியா கேட்பாங்க, இது அரிக்குமா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு கைப்பிடி சால்ட்டுனால உடம்புல எந்த இதுவும் வந்துடாது. ஒரு கைப்பிடி சால்ட்டை கலந்து வச்சுட்டு அதை வந்து குளிக்கிற த அது கரைஞ்ச உடனே குளிக்கிற தண்ணியில கலந்து நீங்க டெய்லி வந்து குளிச்சுட்டு வாங்க.
குளிக்கும் போது நீங்க சொல்ல வேண்டிய இன்டென்ஷன், என்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் போயிடுது, என்னால வந்து பணத்தை உருவாக்க முடியும், பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், என்னால வியாபாரத்தை நல்லா பண்ண முடியும், என்னால எல்லா கடனையும் என்னால எல்லா கடனையும் அடைக்க முடியும், எனக்கு வந்து எல்லா பூரணமான நம்பிக்கை இருக்கு, என்கிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாம் போயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நான் நல்லா வந்து எல்லா கடனையும் அடைச்சிட்டு நல்லா மகிழ்ச்சியும் சந்தோஷமா நான் வாழ போறேன். உங்களுக்கு என்ன இன்டென்ஷனோ, இப்ப நீங்க வந்து வேற யாராவது உங்க வீட்டுல பசங்க இருந்தாங்கன்னாக்கா, நான் வந்து அமெரிக்கால போய் படிக்க போறேன், எனக்கு கிடைச்சிருச்சு சீட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன இன்டென்ஷனோ அதை பாசிட்டிவா சொல்லி அந்த சால்ட் வாட்டர் போட்டு குளிங்க. இது என்ன பண்ணுனாக்கா உங்க உடம்புல வந்து ஒரு இருக்கிற அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் ரிமூவ் ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பாசிட்டிவ் இதை வந்து கொண்டு வரும். உங்களோட இன்டென்ஷனை வந்து நிறைவேற்றுறதுக்கான வழியை வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்கு அது வந்து தயார் பண்ணும் உங்களை. அப்பதானே நீங்க வந்து அதை நோக்கி போக முடியும். செயல்படுத்த போறது நம்ம தானே, அந்த வழியை வந்து அது காமிச்சு கொடுக்கும். இது வந்து ரெகுலரா இந்த சால்ட்டையும் இதையும் வந்து நீங்க ரெகுலரா பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்க ரிசல்ட்டுக்கு சொல்லுவீங்க, நீங்களே எனக்கு நல்லா வந்துருச்சு மேடம்னு சொல்வீங்க நீங்க. அடுத்தது வந்து பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலைக்கு இருக்கிற பவர் வந்து பயங்கரமா இருக்கும். இதுக்கு வந்து இம்மீடியட்டா யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய சக்தி இருக்கு. அதோட பணத்தை அட்ராக்ட் பண்ற சக்தி வந்து பிரியாணி இலைக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி. இந்த சால்ட்டோட பண்ணும் இந்த சால்ட்டோட பிரியாணி லீஃபை கம்பைன் பண்ணி பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து பயங்கரமான அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. நிறைவேறாதுன்னு இருந்த பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட பவர் வந்து இந்த பிரியாணி லீஃப்க்கு இருக்கு. அந்த பிரியாணிய நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கோ, அதாவது வந்து கடன் அடையணும்னு இருக்கும், அடுத்தது வந்து பணம் நிறைய வரணும், வியாபாரம் நிறைய நடக்கணும், என் பிள்ளை வந்து அமெரிக்கால போய் படிக்கணும், இந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? ஒரு ஒரு கோரிக்கைக்கும் ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுங்க, கிரீன் கலர் இங்கு பெண்ணால உங்க கோரிக்கையை எழுதுங்க. பணவரவு அதிகம்னா எனக்கு பணவரவு அதிகமாக பணவரவு அதிகரித்து விட்டது அப்படின்னு எழுதணும். என் என்னுடைய மகன் அமெரிக்காவில் படித்துக் கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நடந்து முடிஞ்சிட்டா மாதிரி ஒரு ஒரு பிரியாணி லீஃப்லயும் உங்களுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் எழுதிட்டு ஒவ்வொரு பிரியாணி லீஃப்லயுமே கீழே வந்து thank you universe, thank you universe, thank you யூனிவர்ஸ்னு மூணு தடவை எழுதணும். ஒருவேளை அந்த இடத்துல இடம் இல்லைன்னா பின்னாடி பக்கம் எழுதுங்க. பிரியாணி லீஃப் மட்டும் முழு பிரியாணி லீஃபா இருந்தா நல்லது. பாதி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனாக்கா முழுசா இருந்தா நல்லது. இல்லைனாக்கா என்ன பிரியாணி லீஃப்ல பாதி இருந்தாலும் அது வந்து நல்லாவே வந்து அதுவும் ஒர்க் அவுட் ஆகும். நீங்க என்ன பண்ணுங்க, அது எழுதிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா ஒண்ணு ஒன்னையும் வந்து ஒரு இது க கற்பூரம் மாதிரி ஏதாவது ஏத்திட்டு எரிங்க. எரிச்சிட்டு அதோட தூள் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து யூனிவர்ஸ் பார்த்து ஊதி விட்டுருங்க. ஒருவேளை வந்து உங்களுக்கு அதை எரிக்கிறதுக்கு மனசு இல்லை அப்படின்னாக்க பணத்துக்கான பிரியாணி லீஃபை வந்து உங்க லாக்கர்லயோ இல்ல உங்க பர்ஸ்லயோ வேலட்லயோ வச்சுக்கோங்க. ஒருவேளை வந்து உங்களுடைய ப்ரொடெக்ஷன், அதாவது தீய சக்தி கிட்ட இருந்து என்னை காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதையாவது எழுதினீங்கன்னாக்கா உங்க கார்லயோ இல்ல உங்க வீட்டுல வந்து அந்த வரவேற்பறை என்ட்ரன்ஸ் ஹால்லயோ அங்க வச்சிருங்க. படிப்புக்காக எழுதிருந்தீங்கன்னாக்கா உங்க பையன் படிக்கிற டேபிள் கிட்ட வச்சிருங்க. இல்லைன்னா பையனுடைய பசங்களோட அந்த இதுல கபோர்டுல வச்சிருங்க. இது மாதிரி வந்து எதுக்காக எழுதுறீங்களோ அதை வச்சிடுங்க. இதை வந்து நீங்க ரிமூவ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. எரிச்சிட்டீங்கன்னா வானத்தை பார்த்து ஊதிடுங்க. இது என்ன பண்ணும்னாக்கா நீங்க என்ன எழுதிருக்கீங்களோ அதை வந்து நிறைவேற்றுறதுக்கான வழியை வந்து அது காமிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து உடனடியாவே நடக்கும். இந்த பிரியாணி லீஃப்ல நீங்க என்ன எழுதுறீங்களோ அதை வந்து கோடிக்கணக்கான கடனை வாங்கினவங்க கூட வந்து இந்த பிரியாணி லீஃப்ல எழுதி அடைச்சிருக்காங்க. பிரியாணி லீஃப்ல எழுதினா கடன் அடைஞ்சிடுமா அப்படின்லாம் கேட்பாங்க. நம்ம உழைக்கிறோம், உழைச்சும் அடைக்க முடியாததுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணும். யாருமே சும்மா உட்கார்ந்து எனக்கு பணம் வேணும், நான் கடன் அடைக்கணும்னு கேட்கவே மாட்டாங்க. அதனால அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான கேள்வி கேட்கறதே வந்து வேஸ்ட். எல்லாருமே வந்து பணம் நிறைய வருது, என் கையில தங்க மாட்டேங்கிறது, திடீர்னு வந்து பண வரவு தடைப்பட்டு போயிடுறது, இப்படிதான் வந்து கேக்குறாங்களே தவிர நான் சும்மா உட்காந்துருக்கேன் எனக்கு பணம் வருமானு அது கேட்டானாக்கா அது முட்டாள்தனமா இருக்கும். அதனால நீங்க உழைக்கிறதுக்கு ஏத்த அத்தனை இதையும் வந்து எஃபர்ட் நீங்க எவ்வளவு எடுத்துக்கிறீங்களோ அத்தனைக்கு அத்தனையான இதை வந்து வழியை வந்து அது காமிக்கும். உங்களுக்கு நல்ல நல்ல வழிகள் வந்து அதுல தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து சீக்கிரமாவே உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு நல்ல ஒரு கரெக்டான ரூட்ல போக ஆரம்பிச்சிடும். இப்பெல்லாம் நமக்கு வீட்டுல வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு கூட பெரியவங்க கிடையாது. இந்த மாதிரி தாந்திரிகங்கள் வந்து நிறைய வந்து நமக்கு நல்ல ரூட்டை காமிக்கும். இது எல்லாமே வந்து நல்ல வழியிலேயே தான் நம்மளை கொண்டு போறதே தவிர எதுவுமே கெட்ட வழியே காமிக்கவே காமிக்காது. ஏன்னா அந்த இடத்துலயே அது நிறுத்திடும். இது வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் ஆனது. யூனிவர்ஸ் எப்பவுமே நமக்கு கெட்டதை காமிக்காது. நம்மளாதான் வந்து கெட்டதை பண்ணுவோமே தவிர யூனிவர்ஸ் எப்பவுமே நமக்கு கெட்ட வழியை காமிக்காது. அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா, சில பேருக்கு சீக்கிரமா நடந்துரும், சில பேருக்கு கொஞ்சம் டிலே ஆகும். கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா உங்களுடைய அத்தனை பிரச்சனையும், எவ்வளவு கோடிக்கணக்கான கடன் இருந்தாலும் சரி, வியாபாரம் நொடிச்சு போயிருந்தாலும் சரி, அத்தனை பிரச்சனையில இருந்து வெளியில வந்து வீட்டுல வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை வந்துரும். குடும்பமே வந்து பிரிஞ்சிருக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க பணத்தினால. அப்படி இருந்தா கூட உங்களுக்கு வந்து வீட்டுல ஒரு நல்ல நிலைமை உருவாக ஆரம்பிச்சிடும். தானாவே வந்து உங்க குடும்பம் சேர்ந்துரும். பிரிஞ்சிருந்த குடும்பம் கூட சேர ஆரம்பிச்சிடும். அண்ணன் தம்பி உறவுக்குள்ள வந்து சண்டை கண்டா இருந்தா கூட அதை நீங்க பிரியாணி லீஃப்ல எழுதி போட்டீங்கன்னாக்க திருப்பி எல்லாரும் ஒத்துமை ஆயிடுவீங்க. இந்த மாதிரி நிறைய மேஜிக்கல் விஷயங்கள் எல்லாம் இந்த பிரியாணி லீஃப் பண்ணும். இதை செஞ்சு பாருங்க.
இன்னும் வந்து மேல டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்க. அதை தவிர உங்களுக்கு வந்து ஏதாவது ஆன்மீக பொருள் வேணும், உங்களுக்கு உடனடியாக உங்க பிரச்சனை தீரணும், சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், வசிய பவுடர் இதெல்லாம் இருக்கு, அதை கத்துக் கொடுப்பேன். நீங்க எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பிரச்சனையில இருந்து வெளியில வர முடியும். தவறான முடிவு எதுக்குமே போக வேண்டாம். நன்றி, வணக்கம்.